நம்ம மதத்துல மட்டும்தான் பெண்களை தெய்வமா மதிக்கிறது. நம்ம மதத்துல தான் எல்லாரும் சொல்லுவாங்க பெண்களை வந்து அடிமையாச்சுங்க, அதெல்லாம் கிடையாது. பெண்களை தெய்வமா வணங்குற மதம் நம்ம மதம். தங்கத்துக்கு ஒரு பேர் தங்கம் தான், ஆனா அதை வளையலா போட்டுக்கலாம், கொலுசா போட்டுக்கிறலாம், நம்ம என்ன வேணாலும் வடிவமைச்சு போட்டுக்கிறலாம். ஆனா அதுக்கு பேர் என்ன? தங்கம். அன்னை எந்த நாம வேணாலும் சொல்லி கூப்பிட்டுக்கிறலாம், அவளுக்கு பேர் ஒன்றுதான், அன்னை ஆதிபராசக்தி. அவளோட அம்சம்தான் இத்தனை அம்சமும் அவளோட இதுதான். நம்ம எல்லாருமே மனித பிறவி தான், எல்லாருக்கும் ஒரே பேர் வச்சு சொல்லி கூப்பிட முடியுமா? முடியாது. அதனால அவ அவருக்கு உள்ள பேர்களை சொல்லிதான் அழைக்க முடியும். சரியா? காலையில நான் சொன்னேன், இந்த யாராச்சும் யோசனை பண்ணீங்களா? இந்த குங்குமம் எதுக்கு வச்சுக்கிறோம்? எதுக்கு நெத்தி திலகத்துல யார் வைக்க சொன்னது? யார் வைப்பா? இது அம்மா அப்பா சொல்லி கொடுக்குறாங்க. ஏன் இதையுமே அப்பா அம்மா சொல்லியிருக்கலாம் தெரியுமா? ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா நம்மள, ஊராம்புள்ளை ஊட்டி வளர்த்தா அது என்னன்னு தெரியுமா? ஒவ்வொரு கணவனுக்கும் தன் மனைவி வந்து ஊராம்பட்டு புள்ள. சரியா? ஒரு கணவனுக்கு மனைவி இன்னொரு இடத்துல இருந்து கட்டி கூட்டிட்டு வராங்க, அப்ப ஊராம்பட்டு புள்ள. அப்ப அதுக்கு இந்த குங்குமத்துக்கு என்ன சம்பந்தம்? இந்த அஞ்சு விரல் இருக்கு, இந்த அஞ்சு விரலை ஏன் மோதிர விரல்ல வைக்க சொல்றாங்க? ஏன் அஞ்சு விரலை க- எல்லாத்தையும் இந்த மோதிர விரலோட நரம்பும் நெத்தி திலகத்தில் உள்ள நரம்பும் கர்ப்பப்பையில் உள்ள நரம்பும் ஒரே கோட்டில் இருக்கு. அப்ப இந்த உச்சி எடுத்து இதை அழுத்தும் போது கர்ப்பப்பையில உள்ள நீர் கட்டிய கரைத்து குழந்தை ஆரோக்கியமா பிறக்குது. அதுக்கு தான் கணவன் தாலி கட்டின மறா நிமிஷம் நீங்க பாருங்க, எங்கே தாலி கட்டினா இருந்தாலும் தாலி கட்டின அடுத்த நிமிஷமே கையை கொண்டு போய் இப்படி நெத்தி திலகத்துல வைக்க சொல்லுவாங்க. ஏன்னா நீ ஊராமுட்டு புள்ள, இந்த இடத்துல அழுத்துனா தாம் ஏன் புள்ள நல்லா வளரும். ஏதோ ஒரு சடங்குன்னு நினைச்சுக்கிட்டு ஏதோ இந்து மதத்துல இந்து மதத்துல சடங்குக்காக எவ்வளோ வளையல் அலைய சொல்லலை. இன்னைக்கு அவங்க படிச்ச பாடலா இருக்கட்டும், வேதமா இருக்கட்டும், திரும்ப எதா இருக்கட்டும், நாங்க என்ன புதுசா ஒண்ணு கண்டுபிடிக்கல, ஏற்கனவே உள்ளதை வந்து நாங்க படிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் படிக்கல, இன்னும் எப்- மலை கடல் பெரு, என்ன எப்பொழுதோ இருக்கு. என்ன திருமூலர் வந்து மூவாயிரம் பாடலை பாடியிருக்கார். அதெல்லாம் நிறைய சொல்லிக்கிட்டே போட முடியாது, என்னென்னமோ இருக்கு. ஏதோ நாங்க கற்றதை உங்களிட பகிர்ந்து உங்களுக்கு நன்மை அளிக்கணும். இறைவன் வந்து இறைவனுக்கு ஜாதி மதம்லாம் கிடையாது. நான் சொல்லிட்டேன், திரு ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சாயிரம் வருடத்துக்கு முன்னே ஆயிரம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு திருக்குறளை கொடுத்தவர் ஒரு இடத்துல கூட திருவள்ளுவர் ஜாதியை சொல்லலை. தாழ்ந்தவங்க வாழ்ந்தவங்க அண்ணன் தம்பிகளுக்குள்ள அண்ணன் என்ன பண்ணணும்? அண்ணன் அண்ணனை கண்டா தம்பி கை கட்டணும். அந்த கை கட்டினது அடிமையாக்கி அப்படி ஆகிப்போச்சு. வெள்ளைக்காரங்க இங்கே நுழையணும்னா ஏதாச்சும் ஒரு குட்டி கலகத்தை உண்டாக்கணும். நம்ம நாட்டுக்கு வந்ததுக்கு பிறகு தான் எல்லாமே பிரச்சனைகள் அதிகரித்தது. அவங்க தான் கொண்டு வந்து உங்களை எப்படி இந்த ஒன்றாக இருக்கிறவங்கள அவங்களை அடிமைப்படுத்தணும்னு கொண்டு வந்தாங்க அவங்க. அதனால தான் சொன்னேன், கரெக்டாக கண்டுபிடிச்சது அவங்க கிடையாது, எதுவுமே கண்டுபிடிக்கல. இங்க பசியில கிடக்கிறவன் என்ன கண்டுபிடிப்பான் சொல்லுங்க? பட்னியா கிடக்கிற பசியில இருக்கிறவன் ஏதாச்சும் கண்டுபிடிக்க முடியுமா? கஜினி முகமது பதினேழு முறை படையெடுத்து வந்து எதுக்கு வரணும்? தங்க அறிஞ்சா, வயிறு அறிஞ்சா, வயிறுடி அறிஞ்சா, அதுக்கு மேல நம்மளோட மணி நெல் மணிக்காக நம்ம நாட்டுக்கு திருட வந்த ஒருவன். அங்கே உணவு இல்லை, பாலைவனத்துல இல்லை, எதுலயோ உணவு இல்லை. இந்த நெல்லு அவங்க குழந்தையெல்லாம் பட்டினியா கிடக்கும்போது நம்ம என்ன செய்வாங்க? நம்மளே இருக்குது, நம்ம நாட்டிலே பஞ்சம் வந்த காலங்கள்லாம் இருக்கு. அப்படி உள்ள காலங்கள்ல நம்ம நாட்டுக்கு வந்தாங்க. வர முடியாம மறுபடியும் உள்ள நுழைஞ்சாங்க. வந்து தானியத்தை ஒட்டக கணக்கில் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வெள்ளைக்காரன் வந்தாங்க. அவங்களுக்கு தேவையான வெள்ளைக்காரன் போகும்போது கடைசியா கேட்டு நம்மகிட்ட என்ன கேட்டு போனாங்கன்னா, மிளகையும் மஞ்சளையும் கொடுங்கன்னு. கடைசியில சொன்னா மஞ்சளை நாங்க தான் கண்டுபிடிச்சோம்னா, எங்க பெண்கள் அன்றாட குளிக்கையில மஞ்சள் பூசினதை அவன் கண்டுபிடிச்சு போயிருக்கான். இன்னைக்கு நான் காலையில சொன்னேன்ல, நம்மாலு நெருப்பை வளர்த்து ஏழு வயசு பிள்ளைய நடக்க விடுறான் நெருப்புல. அவன் ஷூவோட நடக்க, ஷூ ஷூ போட்டு தான் நடக்க முடியும். அப்படி வெறுந்தலையில் நம்ம கோயிலுக்கெல்லாம் விட மாட்டோங்கிறக்காண்டி சாக்ஸோட நடக்கிறாங்க. நடக்கவே அவன் பழகல. அப்ப இதெல்லாம் கண்டுபிடிச்சானா உண்மையா? உண்மை கிடையாது. எத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னே செப்பை கண்டுபிடிச்சாங்க, இரும்பை கண்டுபிடிச்சு, சூளத்தை கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சது நம்ம. அதை கொஞ்சம் யோசிச்சான். நம்ம வந்துட்டான், நல்லா சாப்பிட்டுட்டான். சாப்பிட்ட பிறகு கொஞ்சம் யோசிச்சான். யோசிச்சு எல்லாத்தையும் அவன் எடுத்துக்கிட்டான். அப்படிப்பட்ட இந்த பொட்டு நெத்தியில அழுத்தி குங்குமம் யாருமே இல்லை. பெண்ணு பொண்ணை பொண்ணை மேக்கப் சென்டருக்கு கொண்டு போயிட்டு இந்த பொண்ணை நாளையாச்சு பொண்ணை கொண்டு வாங்க, பொண்ணை போட்டு கூட்டிடுவாங்கன்னா அதுக்கு போட்டு பசையை போட்டு அப்பி வலிச்சு அரை கிலோ எடுக்கலாம் அவங்கள. அப்படி நம்மளோட பாரம்பரியத்தை மறந்தோம், வியாதிகளை கூட்டணும். இன்னைக்கும் பாருங்க, நிறைய விஷயங்களை மறந்து மறந்துக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு ஒரு கரண்ட் இல்லைன்னா மிக்சி அரைக்க முடியாது, மறுபடியும் அம்மிக்கு தான் போகணும். சில பேர் அம்மியே வீட்டில் இல்லை, எல்லாரும் தூக்கி போட்டுட்டாங்க குப்பையில. ஆனா ஒரு பத்து நாளைக்கு கரண்ட் இல்லைன்னா என்ன ஆகும்? மறுபடியும் அந்த அம்மியை தேடுற சூழ்நிலை தான் உண்டாகும். அம்மியில உள்ள மருத்துவம் மிக்சியில் இல்லை, அது யாருக்கும் தெரியல. கொரோனா மாதிரி கரண்ட் கொஞ்ச நாளா ஒரு பத்து மாசத்துக்கு இல்லை. நம்ம நான் எல்லாம் நானே இது கார் வாங்கி வச்சுட்டு காரில் எந்த காலத்தையும் யோசிச்சு பாருங்க. ஏன் அப்படின்னா இதே ஒரு சூழ்நிலை மறுபடியும் மாறும். அதனால அதே மாதிரி குப்பை தொட்டி ஒன்று இருக்குது வீட்டில், வீட்டுக்கு வீடு சாம்பாரை வைக்கிற ஒரு வாரம் சாம்பார்லாம் இருக்கு. நாலு நாளைக்கு இப்போ நாலு நாள் சாப்பாடையும் பிரிட்ஜுக்குள்ள தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இது நம்ம நாட்டுக்கு ஆகாத ஒரு பொருள். அந்த காலத்துல காய்கறி வாங்குவாங்க, ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறி வாங்கி வச்சு சாப்பிட்டு வரைக்கும் சாப்பிட்டு அழுகி போட்டுருவாங்க. அது விதையாகி அது முளைச்சிக்கிட்டு இருங்க. பத்தலைன்னா மறுபடியும் ஐநூறுரூவா செலவு பண்ணுவாங்க. இப்போ என்ன பண்றாங்கன்னா ஃப்ரிட்ஜில் நாலு மாசம் வாங்கின தக்காளிலாம் ஃப்ரிட்ஜில் இருக்கு. அப்புறம் உடம்புக்கு நான் தேங்காய் நான் நாளைக்கு சொல்லணும்னு நினைச்சேன், நீங்க சொல்லுவேன். நம்மள ஏன் தேங்காய் வெத்தலை பாக்கு இது மூணு அர்ச்சனைக்கு வச்சாங்கன்னு தெரியுமா? இன்னும் அதையே ஏன்னு தெரியல. இருநூத்தி ஐம்பத்தஞ்சு கொழுப்பு நம்ம உடம்புல வந்து கெட்ட கொழுப்பு இருக்கணும். ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் நல்ல கொழுப்பு இருந்தால் போதும். அது தேங்காய் சில்லு, அதான் செதறு தேங்காய் உடைச்சோம். எல்லாருக்கும் போய் நல்ல செதறு தேங்காய் நல்ல அணுக்கள் சேரணும்னு சொல்லி யாருமே தேங்காய் சில்லு திங்கிறதே கிடையாது. அதை என்ன பண்ணிக்கிறாங்கன்னா அதில் பொட்டுக்கல்லையை கலந்து அதில் கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி அதை நம்ம நல்ல கொழுப்பை வந்து கெட்ட கொழுப்பாக்கி சட்னியை மாத்திரம் ருசியக்காக பண்ணிக்கிறோம். அப்படிப்பட்ட அதுகெல்லாம் மாறி நல்ல தேங்காய் கொடுங்க. வெத்தலை வெத்தலை சும்மா குழந்தைகளுக்கு வாய் சவக்கறக்காண்டி கொடுக்காதீங்க. நிறையா கொஞ்சோண்டு சுண்ணாம்பு சேர்த்தா போதும். எதுக்கு தெரியுமா? அது வந்து நம்மளோட எலும்புக்கு நன்மை அளிக்கும். அப்படிப்பட்ட வெத்தலை பாக்கு நைட்டில் இரவுல குழந்தைகளுக்கு பழம் இந்த மாதிரி ஐட்டங்களை கொடுங்க. நல்லா பசும்பால் வாங்கி குழந்தைகளுக்கு கொடுங்க. தேங்காய் சில்லை உடைச்சி பிள்ளைங்களை சாப்பிட சொல்லி கொடுங்க. நல்ல அணுக்கள். அதனால தான் அந்த தேங்காய்க்கு கோயிலில் கொண்டு போய் வச்சோம். அருவம்புல் வயசுக்கு வந்த குழந்தைகளுக்கெல்லாம் பிள்ளையார்ட்ட கொண்டு போய் அருவம்புலை வச்சுட்டு அதை அரைச்சி கேன்சர் என்ற வியாதியை கட்டுப்படுத்துறது அருவம்புல்லுக்கு தான் இருக்குது. அதனால தான் நம்மளுக்கு கோமயம், கோமயம்னா நம்ம மாட்டு நீரை ஏன் சாப்பிட சொன்னாங்கன்னா, நம்ம வந்து மாட்டுல இருந்து வர்றதா பால், மாட்டுல இருந்து வர்றதா நீர். மாட்டு பாலை குடிப்பானா அது தப்பு சொல்ல மாட்டானா, மாட்டோட நீரை சொன்னா தப்பு சொல்லுவாங்களாம். வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோள்முறை அரசு செய்க, குறையில்லாத உயிர்கள் வாழ்க, நான் மறையரங்கம் ஓங்குக, நற்றமும் வேள்வி மல்க, மேன்மை கோள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதீபதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி. விக்னேஸ்வரமூர்த்திக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். ஸ்ரீ மகாரேணுகாம்பிகாவுக்கு ஜெய். இன்பமே சூழ்க, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. அவங்களுக்கு அப்படியே வந்து அவங்க ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வாசி பா பாடு பாடுவாங்க. ஆனால் விடாமல் ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் நம்ம நினச்சி பார்ப்போம். அந்த அதெல்லாம் சொல்கிறாங்களா, அதெல்லாம் கடவுளோட அனுகிரகம் கிடைச்சிருக்கு. அதனால் எல்லாரும் ஒரு கைத்தட்டு தட்டுங்க அவங்களுக்கு. அவங்கள இன்னும் புகழ் பழனிபாரதி அவர்களுக்கு இன்னும் அந்த அம்பாளோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவா திருச்சிற்றம்பலம்.